பூமி என்பதே சுற்றி கொண்டுதான் இருக்கிறது. இதனை கொண்டுதான் நம் கால அளவினையும் தீர்மானிக்கிறோம். அது ஒரு முறை தன்னைத்தானே சுற்றி கொண்டு வருவதற்கு இருபத்தி நான்கு மணி நேரம் என்பது ஆகிறது அப்படின்னு சொல்றோம். இந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தை நமக்கு உணர்த்துவதுதான் கடிகாரம் என்பது. ஆக பூமி சுற்றி கொண்டே இருக்கிறது, நீயும் சுற்றி கொண்டே இருக்க வேண்டும். இந்த உலகத்திலே இயக்கம் என்பது எல்லா இடத்திலும் நீக்கமர நிறைந்திருக்க வேண்டும் என்பதனுடைய ஒரு வெளிப்பாடுதான் கடிகாரம்ங்கிறதே வச்சுக்கலாம். கடிகாரம்ங்கிறது மனிதன் கண்டுபிடித்த ஒரு விஷயமாக இருந்தாலும் கூட, அதற்கு முன்னதா எடுத்துட்டா கூட மணற் கடிகாரம், நீர் கடிகாரம்லாம் வச்சிருந்தா தெரியுமா? கால நேரத்தை இப்படித்தான் அறிந்து கொள்ள வேண்டும் வச்சிருந்தாலே, அதாவது சூரியனை வச்சே டைம் சொல்லுவா தெரியுமா? சூரியன் காலைல உதிக்குது அப்படின்னு சொன்னா இது காத்தால ஆறு மணி, ஆறே கால், ஆறரை, ஏழு மணி ஆயிடுச்சு போல இருக்கு, எட்டு மணிக்கு சூரியன் இங்க இருக்கும். நண்பகல் பன்னெண்டு மணி வந்துருச்சுன்னா சூரியன் உச்சிக்கு வந்துருது, சூரியன் மறைய போகுதுன்னு சொன்னா மாலை இந்த பொழுது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நம்முடைய கிராமத்திலே இருக்கக்கூடிய பெரியவர்கள் சொல்வார்கள் தெரியுமா? அது அவர்களே ஒரு கடிகாரமாகவே செயல்பட்டார்கள்னு கூட வச்சுக்கலாம். ஏன் கோழி கூவுது அப்படின்னு சொல்றோம் இல்லையா? சேவல் காலங்காத்தால கூவுதுன்னு சொன்னா அது எதனை கொண்டு கூவுகிறது? ஆக இந்த பூமியினுடைய இயக்கத்தை அது நமக்கு வெளிப்படுத்துகிறது. இந்த நேரம் விடிய போறது அப்படிங்கறத நமக்கு வெளிப்படுத்துது.